ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு துவையல் தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் வந்து இந்த வாழைப்பூ வந்து வாங்குவோம். சம்டைம்ஸ் வந்து வாழைப்பூ வந்து ரொம்ப கசப்பாக வந்து இருக்கும். அப்போ வந்து என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு முக்கியமாக. இப்போ நம்ம வாழைப்பூ ரொம்ப துவர்ப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து முதல்ல வந்து அதை எடுத்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மேலே உள்ளே இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து எடுத்துடலாம். ஏன்னா வாழைப்பூக்கு உள்ள அந்த நரம்பு மாதிரி இருக்கும், அதை வந்து நம்ம வந்து எடுத்துடணும். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இந்த வாழைப்பூவில் உள்ள அந்த நரம்புகள் எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாங்க. இந்த இதுக்கு வந்து நம்ம வாழைப்பூவை ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம ரொம்ப சுலபமாக வந்து இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். இப்போ நாம் வாழைப்பூக்குள்ளே நரம்புகள்லாம் வந்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஃபைனலாக உள்ளக்க வந்து இந்த மாதிரி உருண்டை வந்து இருக்கும். இதையும் நம்ம வந்து அப்படியே வந்து போட்டுடலாம். ரொம்ப துவர்ப்பாக இருக்குன்னா ஒன்று நம்ம வந்து வெளியே போட்டுருவோம். அந்த மாதிரி செய்ய வேண்டாங்க. உங்களுக்கு ஈஸியான முறையில் ஒரு துவையல் வந்து செஞ்சு தரேன். இது வந்து துவர்ப்பே சொல்லித்தரேன். இந்த துவர்ப்பே இருக்காதுங்க கொஞ்சம் கூட. இது வாழைப்பூ துவையலா அப்படின்னு கூட தெரியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு இதில் நான் எப்படி வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து முழுசாக வந்து தெரியும். இப்போ நாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக அதை வந்து கட் பண்ணியாச்சுங்க. கட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப துவர்ப்பாக இருக்குது. உள்ளக்க உள்ளது பார்த்திங்கன்னா ரொம்ப துவர்ப்பாக இருக்கும். இதே வெளியே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே உள்ளதை மட்டும்தான் இன்றைக்கி நான் வந்து போட போகிறேன். வெளியே உள்ளதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட போகிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம கொஞ்சம் துவையல் தான் வந்து பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப தேவைப்படாது. அதனால நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த துவையலை வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறேங்க இந்த வாழைப்பூவை. ஏன்னா நம்ம ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே முழுசாக கூட போட்டுக்கலாம். இல்லை இதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா அப்படியே முழுசாக வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து செஞ்சிங்கனாவே வந்து போதுங்க. இப்போ நம்ம கடாயை வந்து சூடு பண்ணிடலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம மெயினாக வந்து நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க. நல்லெண்ணெய் இருந்தால் இந்த துவையலை வந்து மேக் பண்ணிடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் நல்லெண்ணெயே வந்து யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு நான் நிறைய எண்ணெய் தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையே படாதுங்க. கொஞ்சமாக இங்கே பாருங்கள், நான் இந்த அளவு தான் வந்து ஊற்றிருக்கேன். இதுவே வந்து போதும். இதை இந்த வாழைப்பூவை வதக்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படுங்க. ஏன்னா இது வந்து நம்ம இதை மட்டும் இன்னொன்று நம்ம வந்து வறுக்க போகிறோம், அதுக்கு வந்து தேவைப்படும். அதனால தான் இப்போ நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் பாதி வாழைப்பூ அந்த அளவு தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு வதக்கிக்கலாம். முதல்ல இதை வந்து நல்லா வந்து வதக்கணுங்க. ஏன்னா இது வந்து அந்த அந்த துவர்ப்புலாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கணும். ஆனால் நம்ம சாப்பிட்டு பார்த்தோன்னா துவர்ப்பு இருக்க தான் செய்யும். ரொம்ப வந்து நம்மளால் ரொம்ப கருக வறுத்துறாதீங்க, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இதிலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து துவர்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகும். இதே நீங்கள் வந்து தயிர் உப்பு போட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னாலும் இந்த வாழைப்பூவோடைய துவர்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குங்க. அப்படி கூட செய்யலாம். நம்ம வந்து இன்றைக்கி உடனே வந்து பண்ணுறனால நம்மளுக்கு வந்து ஊற வைக்கலாம் வந்து டைம் இல்லை. அதனால நம்ம வந்து அப்போவே வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயிலேயே வந்து நீங்கள் வாழைப்பூ சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து வெந்திருக்கணும். அந்த பக்குவத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஏன்னா நீங்கள் பாதியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து இதாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நல்லா எப்படி இருக்கும்னா அந்த துவர்ப்பு வந்து இன்னுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன். இல்லை துவர்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு வழி சொல்கிறேன், அது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அதை நான் வந்து ஃபைனலாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த வாழைப்பூ வந்து நல்லா இந்த மாதிரி வந்து வதக்கிக்கிறீங்க. எவ்வளோ தூரம் உங்களால் வந்து விடாமல் வந்து வதக்குங்க. ஏன்னா கீழே வந்து அப்படியே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் வாழைப்பூவை நல்லா வந்து வதக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மாற்றினதுக்கு அப்புறம் இதே கடாயிலேயே நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து திருப்பியுமே ஆயில் வந்து ஊற்ற போகிறோம். இதை ஊற்றிட்டு இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா உளுந்து தாங்க சேர்க்க போகிறோம். உளுந்து தவிர நம்ம வந்து இது வந்து உளுந்து வந்து கொஞ்சம் கொலகொலப்புக்காக மட்டும்தான். அதனால தான் வந்து நான் உளுந்து மட்டும்தான் இன்றைக்கி வந்து பருப்புலேயே வந்து சேர்க்க போகிறேன். வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. கடாய் வந்து நல்லா சூடாகட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ கடாய் வந்து நல்லா வந்து சூடாயிடுச்சு, தண்ணியெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து போயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து அதே நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயை தவிர வேறு எதையும் யூஸ் பண்ணாதீங்க, திரும்பியும் சொல்கிறேன். இப்போ கொஞ்சமாக, ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து வதக்குறப்ப வந்து யூஸ் பண்ணோமோ அதே நல்லெண்ணெய் வந்து இதுக்கும் போதுங்க. இப்போ இந்த அளவுக்கு தான் வந்து இதுக்கு வந்து ஒரு 50 கிராம் 20 கிராமோட கம்மியாக தான் வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் தேவைப்படும். இப்போ நம்ம இதை போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து உளுந்து கொஞ்சமாக வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நிறையா வந்து போட்டுறாதீங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் வந்து போடுறேன். ஏன்னா நான் போட்டதே வந்து பாதி அளவு பாதி பூ தான். அதனால தான் வந்து இந்த அளவு போட்டிங்கன்னா போதும். இது எண்ணெயிலேயே வந்து நல்லா பொரியட்டும். நீங்கள் கிண்டி விடலாம் வேணாம். சிம்பிளில் வந்து எவ்வளோ தூரம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேறு வேலையை கூட பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சதுக்கப்புறம் இது நல்லாவே வந்து வெடிக்குது.
இது வந்து கொஞ்சம் நேரம் வந்து வெடிக்கட்டுங்க. இது கூடயே வந்து நம்ம வந்து இது நான் சொன்னேன் இல்லையா, துவர்ப்புக்கு வந்து ஒன்று சேர்ப்பேன்னு. இதில் வந்து ஒரு உருண்டை சைஸ், ஸ்மால் உருண்டை சைஸில் புளி வந்து எடுக்க போகிறேன். ஏன்னா புளி சேர்க்கும்போது அந்த துவர்ப்பு வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து இருக்காதுங்க. இப்போ நாம் இது நல்லா வந்து பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நல்லா இதை வந்து ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து வறுத்து விடலாம். இந்த இதை இது வந்து நல்லா வறுந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து புளியை வந்து சேர்க்கணும். அது வரைக்கும் வந்து சேர்த்துறாதீங்க. ஏன்னா இது வந்து இது வறுக்காமல் இருந்தால் மிக்சியில் வந்து சீக்கிரம் வந்து அரையாது. அதனால நல்லா வந்து வறுகட்டும். இது வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன செய்யலாம்னா அந்த புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் நானே வந்து கரண்டியை வந்து போட ஆரம்பித்தேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. அது உங்களுக்கு பார்த்தாவே வந்து தெரியும். அந்த உளுந்துடைய கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நாம் வந்து எடுத்து வச்ச புளியை அதில் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம புளியை போட்டதுக்கு அப்புறமா வந்து அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கான கருவேப்பிலை வந்து சேருங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து குழந்தைங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து நம்மளே பெரியவங்களே வந்து சாப்பிட மாட்டோம் கருவேப்பிலை. எத்தனை பேர் வந்து கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுட்டு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சு தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கான கருவேப்பிலையை அதோடையே சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. கொஞ்ச நேரம் வதங்கினா போதுங்க. ரொம்ப நேரம் வந்து வதங்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் வந்து கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து சிம்மில் வச்சுருக்கப்ப என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமே வந்து நல்லா கருவேப்பிலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ நம்ம இது ரெண்டையும் வந்து வதக்குனதுக்கு அப்புறம் இதை நம்ம வந்து ஏற்கனவே வந்துட்டு வாழைப்பூ வந்து வதக்கி வச்சாச்சு. இதையும் வந்து வறுத்தோம்னா ரெண்டுமே வந்து ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சி இதுக்குமே வந்து சொல்ல மறந்துட்டேன், இதுக்குமே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேருங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து அந்த பூ இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டோம். இதுக்கும் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திங்க அப்படின்னா போதும். ஃபைனலாக வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு உப்பும் சேர்ந்து கரெக்டான பதத்தில் உப்புமே வந்து கிடச்சிரும் நம்மளுக்கு. இப்போ நாம் இதை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் வதக்குனதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். மிக்சியில் அரைக்கும்போது தண்ணி மட்டும் அளவாக வந்து ஊற்றிக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா சட்னி மாதிரி வந்து ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து துவையல் மாதிரி நம்ம வந்து பண்ணலாம். இது வந்து இட்லி, தோசை, ரைஸு இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஆறிச்சுங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் தான் நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம அரை டம்ளரோட கம்மியான அளவுக்கு தான் வந்து தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். இப்போ நாம் இதை வந்து எல்லாத்தையும் அரைச்சாச்சு. அரைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை மூணும் தாளித்து ஃபைனலாக வந்து இதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான துவையல் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ அண்ட் டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு நாம் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்கும். 2 நாள் ஆனாலும் கெடவே செய்யாது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப புளி போட்டிருக்கனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு வந்து கெடாமல் ஒரு 2 நாளைக்கு வந்து இருக்குங்க.
ஓகேங்க, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோ நாளைக்கு நாம் பார்க்கலாம். Okay, bye.